சீனாவின் சாங்கி 6 என்ற விண்கலம் இன்று பூமிக்கு திரும்பியிருக்கிறது. இதன் போது குறித்த விண்கலம் நிலவின் தொலைதூரத்திலிருந்து அரிதான மாதிரிகளை எடுத்து வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஆய்வு விண்கலம் மங்கோலியாவின் உள்ளக பகுதியில் இன்று பிற்பகல் 2 மணி அளவில் தரையிறங்கியிருக்கிறது. சாங்கி 6 சுமார் 2 கிலோகிராம் நிலவின் தொலைதூர மாதிரிகளை எடுத்து வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் பூமிக்கு எடுத்து வரப்படும் முதலாவது நிலவின் மாதிரிகளாக இது அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் விலை மதிப்பற்ற இந்த மாதிரிகளை கொண்டு பல்வேறு ஆய்வுகளையும் மேற்கொள்ள முடியும் என்று விஞ்ஞானிகள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்கள். ஏற்கனவே ரஷ்யா, அமெரிக்கா போன்றவை நிலவின் அருகில் உள்ள மாதிரிகளையே பூமிக்கு எடுத்து வந்திருக்கின்றன. எனினும் சீனா தற்போது நிலவின் தொலைதூர மாதிரிகளை எடுத்து வந்திருக்கிறது. எனவே இதன் மூலம் புதிய பல தகவல்களை பெற முடியும் என சீனா நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறது.